ஸ்கூல்ல எல்லா பசங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு பையன் மட்டும் பசியோட ஏதாவது சாப்பாடு இருந்தா தாங்கலான்னு கேட்குறான். அதுக்கு அந்த பசங்களும், ஏன் எப்ப பார்த்தாலும் எங்ககிட்டயே சாப்பாடு கேட்டுட்டு இருக்க, உனக்கெல்லாம் யாரும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு தர மாட்டாங்களா, இதுக்கப்புறம் எங்களாலலாம் உனக்கு சாப்பாடு தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படி இந்த பசங்க பேசுறத அவங்க டீச்சரும் காதுல வாங்கிடுறாங்க. எல்லா பசங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளாஸுக்கு வர்றப்ப அப்போ அவங்க டீச்சர் பசங்க கிட்ட, உங்க எல்லாருக்குமே நான் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன்னு சொல்றாங்க. இரண்டு காக்கா தன்னுடைய குஞ்சுகளோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் அப்பா காக்காவும் அம்மா காக்காவும் தன்னுடைய குழந்தைகள் கிட்ட, நானும் அப்பாவும் ஏதாவது உணவு இருக்கான்னு தேடிட்டு வரோம், அது வரைக்கும் நீங்க எங்கேயே பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உணவு எடுத்துட்டு வரேன்னு சொன்ன அந்த அப்பா அம்மா காகங்கள் திரும்ப வரவே இல்லை. அந்த குஞ்சுகளும் பசியோட துடிச்சிட்டு இருக்குதுங்க. அப்ப அந்த பக்கமா உணவு எடுத்துட்டு பறந்து வந்த ஒரு நாரைக்கிட்ட அந்த காக்கை குஞ்சுகள் எங்களுக்கு பசிக்குது, ஏதாவது உணவு இருந்தா தாங்கலான்னு கேக்குது. அதுக்கு அந்த நாரையும், இந்த உணவு என்னுடைய குழந்தைகளுக்கே சரியா இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பா என்னால தர முடியாதுன்னு சொல்லிட்டு பறந்து போகுது. பாவம்.